ஒரு உப்பு மாஃபியா உருவாகியிருக்கிறது. அந்த உப்பு மாஃபியாவுக்கு பின்னாலே அரசாங்கத்தின் அனுசரணையில் ஏதாவது இயக்கம் நடக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். ஏன் காலந்தாழ்த்தி பொம்பையிலிருந்து இறக்குமதி செய்கின்ற, இப்ப நேற்று காலையில வந்து இறங்கிட்டு உப்பெல்லாம் 4 மில்லியன் மூடைகள் தேவை இந்த நாட்டுக்கு. 4 மில்லியன் மூடைகள் தேவை. இறக்குமதி செய்திருப்பது சுமார் 6 லட்சம் மூடைகள் தான் தேரும். இருந்தாலும் அதிலே பெரிய ஊழல் நடந்திருக்கிறது. இந்த அரசாங்கம் வந்தது ஊழலை இல்லாமல் செய்ய. எனவே இந்த அரசாங்கம் இந்த ஊழல் சம்பந்தமாக குறிப்பாக ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன ரீதியான ஒரு பாகுபாடாகவும் அந்த பிரதேசங்களில் பார்க்கப்படுகிறது. இந்த இன ரீதியான விஷயங்களாக இந்த விவகாரங்கள்
Honorable Rauf Hakeem, you have 2 more minutes of your allocated time.
நடக்கக்கூடாது, அணுகப்படக்கூடாது என்று பேசுகின்ற அந்த அரசாங்கம் இந்த புத்தளம் பிரதேச செயலகத்தினூடாக இந்த புத்தள உப்பள சங்கம் அந்த பிரதேசத்திலே அரசாங்கம் கையகப்படுத்தி வைத்திருக்கின்ற அந்த காணியை அவர்களுக்கு உப்பள சங்கத்தின் உறுப்பினர்களுக்கு கொடுப்பதன் மூலம் அந்த பிரதேசத்து மக்களுக்கு அந்த பெர்மிட்டை பெற்றுக் கொடுப்பதன் மூலம், அதுக்கான உத்தரவு பத்திரத்தை கொடுப்பதன் மூலம் அந்த காணிகள் மீள கையளிக்கப்பட வேண்டும். அதன் மூலம் இந்த உப்பு பிரச்சனைக்கான தீர்வுகளில் அதையும் ஒரு அங்கமாக, அது மட்டுமல்ல, இந்த உப்பள புத்தளத்தில் இருக்கிற கலப்புகளிலே இருக்கிற உப்பு தன்மை, உவர்த்தன்மை வெகுவாக குறைந்து கொண்டு வருகிறது.